السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم جددوا إيمانكم. قيل يا رسول الله وكيف نجدد إيماننا؟ قال أكثروا من قول لا إله إلا الله. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்ததாவது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமான்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்தாங்க. அப்போ பெருமானாரிடம் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, கீழ யா ரசூலல்லாஹ் வ கைஃப நுஜத்திது ஈமானனா, எங்களுடைய ஈமானை நாங்கள் எப்படி யா ரசூலல்லாஹ், எந்த முறையில் யா ரசூலல்லாஹ் நாங்கள் புதுப்பித்துக் கொள்வதாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக பதிலளிக்கிறார்கள், அக்ஸிரு மின் கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை நீங்கள் அதிகம் அதிகம் ஓதுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தாங்க. சற்று சிந்தித்து பார்க்கையும் அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஈமான்களை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை வைத்து அதிக அதிகம் திருக்கலிமாவை ஓதுமையானால் நம்முடைய ஈமான் புதுப்பிப்பதாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்ததாவது இந்த ஹதீஸின் வாயிலாக நம்மால் பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் இப்படி சொல்லி காமிப்பார்கள், அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ். எவ்வளவு திக்ர் இருக்கின்றது, அந்த திக்ரிலே சிறந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்தாங்க. அதுதான் நம் தொழுகைக்கு பின்னால் இந்த அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக நாம் 10 தடவை ஓதுகின்றோம். ஏன் என்று சொல்ல போனால் நம்முடைய ஈமானை இது புதுப்பிக்கிறது. பல பல சில சில பள்ளிகள்லாம் சொல்லி காமிப்பாங்க, ஜத்திதுல் ஈமானி பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொல்லி காமிப்பாங்க. சற்று சிந்தித்து பார்க்கையில் அல்லாஹ் நல்லடியார்களே, அதிக அதிகமாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அதிக அதிகம் ஓதக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மரணிக்கும் தருவாயில் திருக்கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவை கூறி வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.